ஆதி கருடவனே நீலமேகுவண்ணா நீலமேகுவண்ணா, உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 ஐயா ஊதினார் செங்குழலே. ஏ உலகளந்த நாயகனே நாயகனே நாயகனே, செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை ஓட.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாராகி தாய்க்கு வந்து மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. நான் எப்பயுமே சில வீடியோங்களில் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், கடவுளுடைய அனுகிரகம் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் அந்த தாய், அந்த உண்மையான உபாசகர், அந்த தாய் உள்ளம் இன்னைக்கு நமக்கு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருக்காங்க. தம்பதியர்கள், கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்காங்க. ஒரு இடம் ஒரு அம்பிகை உருவாகிறாங்க. வாராகி தாயெல்லாம் சாதாரணமாக ஒரு இடத்துல குடியேற மாட்டாங்க. அவங்க குடி ஏறுறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமா அந்த இடத்துகள் வந்து உண்மைகள் நிறைஞ்சு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல அந்த பக்தியின் மயமா அந்த உண்மை இருக்குன்னா மட்டும்தான் அந்த தாய் அந்த இடத்துல குடியேறுவாங்க. அப்படி பார்த்த ஒரு உன்னதமான ஒரு விஷயம் இன்னைக்கு அந்த தாய் வந்து அந்த தாய்க்கு நடக்கக்கூடிய மகா கும்பாபிஷேக பத்திரிக்கை நம்ம சன்னிதானத்துக்கு நம்மளுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா எந்த மாவட்டத்திலும் இல்லாதபடி அளவுக்கு அந்த இடத்துல வந்து வாராகி தாய் வந்து 108 அவதாரங்கள் வச்சு ஒரே தாயை பெரிய ஒரு உக்கிர கோலமா சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா அந்த இடத்துல அந்த அமைப்புகளை அமைச்சு உட்கார வச்சிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே எல்லாமே அமைறது கிடையாது. இன்னாரால இதுதான் அமையும் அப்படின்றது விதி. இன்னைக்கு இந்த பத்திரிகை நம்ம சன்னிதானத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பா அதை உருவாக்குறதுக்காக பல கஷ்டங்களை தாண்டி வந்த இந்த தம்பதிகள் வந்து இந்த இன்னல்கள் கஷ்டங்களை தாண்டி அந்த அம்பிகை அந்த இடத்துல குடியிருக்கக்கூடிய அந்த தாயினுடைய இடத்துல பல்லாயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள் அந்த இடம் கூடி நாடி வந்து பேரும் புகழ் நடக்கக்கூடிய அந்த இடங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 100 கோயிலுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த கும்பாபிஷேகம் தண்ணி மேலே பட்டாக்கா தன் செய்யக்கூடிய கர்மங்கள், தன் செய்யக்கூடிய கர்ம வினைகள் தீரும்ன்றது ஒரு ஐதீகம். கண்டிப்பாக அனைவரும் கலந்துக்குங்க. அந்த தீர்த்த தண்ணி உங்கள் மேலே பட்டால் கண்டிப்பாக பெரும் புண்ணியத்தை அடைவீங்க. அது வாராகி தாயினுடைய தீர்த்தம்னாவே சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. இன்னைக்கு அந்த தாயினுடைய அழைப்பிதழ் நமக்கு வந்திருக்குது. இது என்ன சொல்றது, என் தாயினுடைய சீராக இங்கே வந்திருக்குது.
அந்த அம்பிகை அந்த இடத்துல வந்து அவங்க உட்கார வச்சு அங்கே என்ன இருக்குதோ அதே வந்து பத்திரிக்கையில் கொடுத்துருக்குறாங்க. அந்த தாய் அந்த இடத்துல எப்படி தான் குடிகொண்டு இருக்கிறாங்க, அவருடைய அவதாரங்கள். அதே போல் கண்டிப்பாக இதனுடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே பதிவிடுறோம். ஏன்னாக்கா இது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா அதை பார்த்த உடனே குழந்தை இல்லாதவர்களாகட்டும், கல்யாணம் ஆகாதவர்களாகட்டும், தொழில் ரீதியாக கஷ்டம் இருக்கிறவங்களாகட்டும், பில்லி சூனியம் ஏவல் இப்படி பல பிரச்சனைகள் தொந்தரவு இருக்குங்க. இந்த தாய் பார்த்தாவே பேர் புண்ணியம் பேர் இன்பம் கிடைக்கும்ன்றதுக்காக இந்த நோட்டீஸ் வந்து இந்த யூடியூப் வாயிலாக வைக்கிறோம். அனைவரும் வந்து கலந்துக்குங்க. அந்த அந்த அம்மனுடைய மகா கும்பாபிஷேகத்திற்கு நாங்களும் கலந்துக்கிறோம். ஏன்னா கும்பாபிஷேகனாவே நான் எங்கேயுமே மிஸ் பண்ண மாட்டோம். என்ன காரணாக்கா எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வாங்க. அதை உருவாக்கின இந்த தாய் உள்ளமும் இந்த செல்ல மகனும் ரெண்டு பேருமே நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துங்க. வா தாயே. உண்மையாகவே சொல்லணும்னா எல்லாமே இழந்துட்டு உயிர் ஒன்று தான் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த தாய் உருவாக்க அவ்வளோ கஷ்டங்களை பட்டிருக்காங்க. எல்லாருமே நம்ம சாதாரணமாக பேசுகிறோம். ஆனால் அந்த பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படி இப்படி பேசிட்டு அப்படி தொடச்சி போட்டு போயிடலாம். ஆனால் அந்த உருவாக்குறதுக்காக பல போராட்டங்களை கடந்து அந்த தாய் அந்த இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அந்த இடம். கண்டிப்பாக அனைவரும் வந்து கலந்துக்குங்க. என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வாராகி தாயினுடைய அருள் ஆசை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த கும்ப தண்ணி உங்கள் மேலே படட்டும். அனைவருமே வந்து கலந்துக்குங்க. ஏன்னா தாய் என்பவள் எல்லாருக்குமே ஒன்று தான் இல்லையா? அதனால எல்லாருமே வந்து கலந்துக்குங்க. கண்டிப்பாக அந்த இடத்துலையும் அருள்வாக்கு நடக்குது. அது எந்தெந்த நாள்ன்றது மீண்டும் இன்னொரு வீடியோவை அந்த கும்பாபிஷேக நாளில் நாங்கள் அறிவிக்குவோம். ஏன்னா அந்த தாய் அம்மனுடைய உபாசகர் எல்லாவுடைய வளங்களும் இன்பங்களும் பெற்று அந்த இடத்துல அந்த தாயை உட்கார வச்சுருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பலிக்கக்கூடிய இடமா அந்த தாய் அருள் பாலித்து கொண்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, பல நடைங்க. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகள் பல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
நல்ல தங்க முகம் தங்க முகம் குஞ்சரங்கள் பாட தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீன தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே. ஒன்னாம்படி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சியா தள மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாமென்னுக்கு அழகு புத்தாத்தா வரல பூஞ்சொலைக்கு. தன்னன்னாதீன தன்னன்னாதீன தன்னன்னாதீனம் தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரெண்டு வர்ண கிளி ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சியா தளம் மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்த ஆத்தா வாராள பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீன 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 தன்னானே. தன்னன்னாதீன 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 தன்னானே. மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்கா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா இன்னோரையன பேச்சியா தளம் மாரியம்மா சித்திர.